வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிஷபராசி ரிஷப லக்னம் இவர்களுக்கு திருமண யோகம் உள்ளதா? திருமணத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதா? இந்த வருடங்களாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன்னா நிறைய பேர் ஒரு இந்த வருடம் ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேர் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்ருப்பீங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த வருடத்தில் நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள் வந்து திருமணத்தை கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு, திருமணத்தை கொடுக்கக்கூடிய பாவங்களுக்கு சாதகமாக இருக்குதா? இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் இப்போ மாற இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் வந்து சாதகமான இடங்களில் செல்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது இது நாள் வரைக்கும் ரிஷப லக்னம்னு பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னாலே அது பஞ்சபூதங்களில் பூமி, நெருப்பு, பூமி, காற்றுன்னு சொல்கிற மாதிரி மேசம் எடுத்துக்கிட்டே நெருப்பு, ரிஷபம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமி. அது பூமி தத்துவத்தில் இருக்கக்கூடியது. பூமி அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமை, அமைதி இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு லக்னத்தில் பிறந்தவங்க, ராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த குரு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகுது. இது நாள் வரைக்கும் ஐந்து பதினொன்றில் இருந்த ராகு இப்போ நான்கு பத்துக்கு போகுது. இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த சனி இப்போ பதினோராம் இடத்துக்கு போகிறாரு. இது லக்னத்துக்கு, லக்னம் ராசிக்கு. அதே மாதிரி அடுத்தது ஏழாம் பாவத்துக்கு, ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலஸ்தரஸ்தானம். இப்போ திருமணத்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதனால ஏழாம் பாவத்துக்கு இது நாள் வரைக்கும் இருந்த ஏழாம் இடத்துலேயே இருந்த குரு இப்போ எட்டுக்கு போயிட்டார், அஷ்டமத்துக்கு போயிட்டார். அதே மாதிரி ராகு கேது வந்து ஐந்து பதினொன்றில் இருந்தது வந்து இப்போ நான்கு பத்துக்கு போயிருச்சு. இது நாள் வரைக்கும் இருந்த சனி பத் நான்காம் இடத்துல இருந்த சனி இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கார். இந்த மாற்றங்கள் ஏழாம் பாவத்துக்கு சாதகமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாற்றம் வந்து ஏழாம் பாவத்துக்கு பாதகமான அமைப்பை கொடுக்குது. இந்த வருடத்தில் ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவங்க திருமணம் செஞ்சீங்கன்னா ரொம்ப கவனம் வேண்டும். அதே மாதிரி திருமணம் செய்கிறப்ப பொருத்தங்கள் மிக முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா ரிஷபத்துக்கு ஏற்கனவே சில கொடுப்பனைகள் அது வச்சிருக்குது. அதனால் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் பாதகமான இடங்களில் செல்றதுனால இப்போ ராகு கேதுக்களின் திசை புத்தி நடந்ததுனாலோ, அதே மாதிரி வரன் வந்ததுனால் இடையிலேயே துண்டு சுடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தேர்வு செய்யக்கூடிய கணவனோ மனைவியோ தவறான முறையில் தேர்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வரன்களை ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். இந்த இடத்துல ராகு கேதுக்களின் திசை புத்தி அந்தரமோ, குரு திசை புத்தி அந்தரமோ, இந்த கிரகங்களோட திசை புத்தி அந்தர காலங்களில் தேர்வு செஞ்சிங்கன்னா ரொம்ப கவனமாக தேர்வு செய்யணும். அதே மாதிரி மற்ற கிரகங்களின் மற்ற நவ கிரகங்களில் புதன் இருக்குது, சந்திரன் இருக்குது, செவ்வாய், இந்த கிரகங்களோட திசை புத்தி நடந்தது அப்படின்னா அந்த கோச்சார பலன்களை பொறுத்து நடக்கும். நம்ம சொல்கிறது இப்போ இப்போ மாறக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னாலே ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது வீடு. ரிஷபத்துக்கு ஏழு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு. மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தின் மூலியமாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு எட்டாக வர்றதுனால ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய மனைவி மூலியமாகவோ கணவன் மூலியமாகவோ சில அசிங்கம் அவமானம் படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திருமண காலகட்டங்களின் போதும் கூட சில பிரச்சனைகள் உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது காலச்சக்கரத்திலேயே இருக்குது. பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னால அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முறையில் பிரச்சனை வரும். காதல் திருமணம்னா சொல்லவே வேண்டியதில் பெரிய அளவில் பிரச்சனையை சந்தித்து தான் அது தீரும். அதே மாதிரி கணவனும் மனைவி அவர்கள் மூலியமாக எதிர்ப்பாளர் மூலியமாக ரிஷபத்துக்கு ஆணா பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் எதிர்ப்பாளர்கள் மூலியமாக எப்போதுமே சில அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதை கொஞ்சம் சரியாக பார்த்து தேர்வு செய்யும் பட்சத்தில், பொருத்தங்களில் தேர்வு செய்யும் பட்சத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தவிர்க்கலாம். அதே மாதிரி ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை இருக்குது, ரோகிணி இருக்குது, மிருகசீரிசம் இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் இந்த லக்னம் அவர்களுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னமாக இருந்தது அப்படின்னா இந்த லக்னத்தில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரங்கள் உங்கள் லக்ன புள்ளி விழுந்திருக்குதோ அந்த கோயில்களுக்கு ஜாதகத்தில் அந்த லக்ன புள்ளி சாதகமாக இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்கலாம். இந்த வருடம் இந்த பெயர்ச்சி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.